சமீப காலமாகவே பார்க்குறோம், ஒவ்வொரு ஆண்டும் இந்துக்களுடைய ஒரு பாரம்பரிய திருவிழா ஏதாவது ஒன்று நடந்ததுன்னா அதை ஒட்டி அதை கிண்டல் செய்வது விதமாகவோ, இல்லை அந்த விழா வந்து அர்த்தமில்லாமல் இருக்குது, நாம் வந்து அர்த்தமுடைய வேறு ஒரு திருவிழாவை இதோடைய ரெப்ளிகாவை நம்ம கொண்டாடலாம் அப்படிங்கிறது மாதிரியான ஒரு பிரச்சாரம் போயிட்டு இருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள் தீபாவளி அப்படின்னா புகையில்லா தீபாவளி, வெடி இல்லா தீபாவளி அப்படின்னா அது மாதிரி ஒவ்வொன்றா கொண்டாடுறது. அது மாதிரி இந்த முறை நவராத்திரி இப்பொழுது தொடங்கி நடந்துகிட்டு இருக்கு. இந்த நவராத்திரியை பகுத்தறிவு நவராத்திரியாக கொண்டாடுவோம் அப்படின்னு சொல்லி வடபழனியில் வந்து வடக்கு சிவன் கோயில் ஸ்ட்ரீட்டில் இருக்கக்கூடிய ஒரு ஹாலில் வச்சு நடத்துகிறாங்க. அந்த அமைப்பு வந்து யுனைடெட் அப்படின்னு பேர் தான் யுனைடெட் தவிர அங்கே உள்ளக்குள்ளார அவங்களுக்கு ஒரு பிரிவினை எண்ணத்தோடு தான் அவங்க நடத்துகிறாங்களோ அப்படின்னு நமக்கு சந்தேகம் வருது. அதில் ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு தலைப்பில் பேசுகிறாங்க. அவங்கள அதுக்காக கெஸ்டெல்லாம் கூப்பிட்டுருக்காங்க. மதச்சார்பின்மையை கொண்டாடுவோம், இலவச கல்வியை கொண்டாடுவோம், இலவச வீடுகளை கொண்டாடுவோம், விஞ்ஞானத்தை கொண்டாடுவோம், நீர்நிலை மேலாண்மையை கொண்டாடுவோம், இடஒதுக்கீட்டை கொண்டாடுவோம், நீதி கட்டமைப்பை கொண்டாடுவோம், ரேஷன் கடைகளை கொண்டாடுவோம், செல்போன்களை கொண்டாடுவோம் அப்படின்னு இந்த தலைப்பெல்லாம் பார்க்கும் பொழுதெல்லாம் ரொம்ப லாஜிக்காக இருக்குது. இதில் என்ன இருக்க போகுது அப்படின்னா, அதில் ஒரு சிலர் பேச அழைத்திருக்கிறவர்களுடைய நபர்களுடைய வரலாற்று ப்ரொஃபைலை நம்ம பார்த்தானாலே இவங்க அவங்க என்ன பேச போகிறாங்க, என்ன எண்ணத்தோடு அவங்க பார்ட்டிசிபேட் பண்ண போகிறாங்கன்னு தெரிஞ்சிடும். அதில் ஒன்று வந்து இடஒதுக்கீடு கொண்டாடுவோம்னு சொல்லிட்டு எவிடன்ஸ் கதிர் அப்படிங்கிற ஒருத்தர் இது பண்ணுறாரு. அதுக்கப்புறம் இந்த செல்ஃபோன்களை கொண்டாடுவோம்னு அந்த ஸ்ரீவித்யா ஒரு பிராமணிக்கல் ஸ்லாங்கில் ரொம்ப கிண்டல் பண்ணி ஒரு அம்மா யூடியூப்ல அதிகமாகலாம் பேசி அங்கங்கே பேட்டி கொடுக்கறத பார்க்குறோம். குறிப்பாக நரேந்திர மோடியெல்லாம் மிகவும் அநாகரிகமாக விமர்சனம் பண்ணக்கூடியது. இந்து பழக்க வழக்கங்களையும் கொச்சைப்படுத்துவார். ஆனால் பிராமணிக்கல் ஸ்லாங்லேயே அவர் அது மாதிரி பேசுவாருங்கிறத பார்த்துருக்கோம். இவங்கெல்லாம் வராங்களேன்னு சொல்லிட்டு இவங்க கண்டிப்பாக இந்து கலாச்சாரத்தை வந்து நாகரிகத்தையும் கேலி பண்ணுவது போல தான் அந்த நிகழ்ச்சி இருக்க போகுதுன்னு நினச்சிட்டு இந்து முன்னணி இந்த 2 பேர் குறிப்பிட்டு இவங்க கலந்து கொள்ளக்கூடிய இந்த நிகழ்ச்சி நடக்கக்கூடாது அப்படிங்கிறது மாதிரி வடபழனி காவல் நிலையத்தில் புகார் கொடுத்துருக்காங்க. இந்த செய்தி எப்படி பார்க்குறீங்க?
இந்து முன்னணி முயற்சியை பாராட்டுறோம். ஏன்னா இவங்களுக்கு நேர்மையாலாம் போய் வந்து பதில் சொன்னாலாம் புரியாது. வீரத்துறை ஐயா ராமகோபாலன் ஐயா அவர்கள் வந்து உயிரோடு இருக்கும்போது இதே போல தீகா வந்து பட்டிமன்றம் நடத்தினாங்க. கற்பில் சிறந்தது கண்ணகியா சீதையா? அப்ப ஹிந்து முன்னணி சார்பா என்ன பண்ணாங்க, எந்த இடத்துல அந்த பட்டிமன்றம் நடப்பதாக தீர்மானம் செய்யப்பட்டதோ அதே இடத்துக்கு எதிர் இடத்துல நாங்க ஒரு பட்டிமன்றம் நடத்த போறோம், அதுக்கு நீங்க அனுமதி கொடுத்தே ஆகணும் என்று போலீஸ் ஸ்டேஷன்ல போய் ஒரு அனுமதி கடிதம் கொடுத்தாங்க. என்னன்னா, கற்பில் சிறந்தது கதீஜாவா கன்னிமேரியா?
கன்னிமே
இந்த பட்டிமன்றம் அதே தேதியில அதே நாள்ல அந்த இடத்துக்கு எதிர்க்க நடக்கும். யார் வராங்களோ இங்க வரவங்க வரட்டும், அங்க போறவங்க போகட்டும்.
கொடுப்பானா? ரெண்டுக்குமே அனுமதி இல்லை. ஆக இவர்களுக்கு புரியக்கூடிய மொழியில் பேசினால்தான் இவங்க வந்து புரிஞ்சுக்குவாங்க. அதுக்காக தான் நான் சொல்ல வரேன். நீங்கள் சொன்னபடி ஹிந்து திருவிழாக்களை கொச்சைப்படுத்தக்கூடிய தொடர் இந்த போக்கு நம்ம நாட்டில் இருக்கு. ஏன்னா நம்முடைய ஹிந்து தர்மத்துடைய ஜீவ நாடி உயிர் துடிப்பே பார்த்தீங்கன்னா தொடர்ந்து நடக்கக்கூடிய இந்த திருவிழாக்கள். ஒவ்வொரு ஊர்ல பார்த்தீங்கன்னா தொடர்ந்து திருவிழா நடந்துட்டே இருக்கும். சித்திரை திருவிழா, மாசி மாசம் திருவிழா, பங்குனி மாசம் திருவிழா, வைகாசி, எல்லா மாசமும் எல்லா ஊர்லயும் திருவிழா நடந்துட்டே இருக்கும். அந்த விழாக்கள் மூலமாகத்தான் மக்கள் மனதில் வந்து இந்த ஒரு ஆன்மீக எண்ணம் துளிர்விட்டு கொண்டே இருக்கும். ஒரு எக்கனாமிக் இது சைக்கிள் ஓடிட்டே இருக்கும், சுழற்சி ஆயிட்டே இருக்கும். பொருளாதார ரீதியாக, சமூக ரீதியாக, ஆன்மீக ரீதியாக நாட்டையே உயிர் துடிப்போல் வைக்கக்கூடியது இந்த திருவிழாக்கள் தொடர்ந்து. அப்ப இதன் மீது நீ தொடக்கூடிய தாக்குதல் என்பது இந்து சமயத்தின் மீது தொடக்கூடிய ஒரு தாக்குதல். அதுக்கு மக்கள் போகக்கூடாது, அல்லது அதை பத்தி கேவலமா நினைக்கணும், மட்டமா நினைக்கணும். இதை தொடர முயற்சி. நீங்க தீபாவளி பத்தி பசுமை தீபாவளி இந்த மாதிரி சொன்னீங்க, ஓணத்தை பத்தி இதே போல கேரளால அது வந்து ஒரு செக்குலர் ஓணம், ஒவ்வொரு ஊர்லயும் இந்த மாதிரி அந்த முயற்சியாத இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க.
ம். ம்.
இப்ப பாத்தீங்கன்னா இப்ப என்னன்னா நம்ம நவராத்திரி என்று சொன்னாலே பெண்மையை போற்றக்கூடிய ஒரு உன்னதமான திருவிழா நவராத்திரி. இந்த அளவுக்கு பெண்களை போற்றி பாராட்டக்கூடிய ஒரு திருவிழா வந்து வேற எங்கேயுமே இருக்குமான்னு தெரியாது. அது பெண்களுக்கு எல்லா வகையை, கன்னி பெண்களுக்கு சரி, கன்னியா பெண்கள் என்று சொல்வார்கள், திருமணமான பெண்களுக்கு, சுமங்கலிகளுக்கு, எல்லாருக்கும் போற்றக்கூடிய ஒரு வாய்ப்பு இங்கே கொடுக்கப்படுகிறது. அதே போல அநீதியை, அதர்மத்தை அழித்து தர்மத்தை நிலைநாட்டக்கூடிய வெற்றி திருவிழாவாக விஜயதசமி கொண்டாடுகிறோம்.
விஜயதசமி.
அப்ப இந்த மனப்பான்மை மாத்தணும், இதுதான் உங்க நோக்கமே. இப்ப அவங்க என்ன பண்றாங்க, இதுக்கு முன்னாடி என்னன்னா, முன்னாலே வந்து ஒரு பகுத்தறிவு அப்படின்னு ஒண்ணு போட்டாச்சுன்னா உடனே வந்து உங்களுக்கு எல்லாமே வந்து ஒரு பெரிய ஒரு ரெண்டு ரெக்கம் முளைச்ச மாதிரி, ரெண்டு கொம்பு முளைச்ச மாதிரி. திருப்பி நம்ம ராம்கோபால் ஞாபகம் தான் வருது எனக்கு. அவர் இதே போல தீக்கா சேர்ந்தவங்களாம் வந்து நாங்களா முற்போக்கு, நீங்களா பிற்போக்கு அப்படின்னு சொல்லி அவர் வந்து ஒரு அலிகேஷன்.
ம்.
அப்ப கிண்டல், அவருக்கு உரிய அந்த காவேரி கிண்டல், எனக்கு தெரிஞ்ச முற்போக்குனா வாந்தி, பிற்போக்குனா பேதி, நீ என்ன முற்போக்கு சொல்லு என்று சொல்லிதான் அவர் கேள்வி கேட்பார் இப்படி.
ம். ம்.
ஆகவே இந்த பகுத்தறிவு என்று சொன்னாலே தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் என்னன்னா பகுத்து அறிதல் கிடையாது, ஹிந்து மதத்தை மட்டும் எதிர்ப்பது. நீ உண்மையிலேயே நியாயமான ஆளா இருந்தா, நேர்மையான ஆளா இருந்தா எல்லா மதத்தையும் எதிர்த்து, குர்ஆன்ல இதெல்லாம் இருக்கு, பைபிள்ல இதெல்லாம் இருக்கு, ராமாயணத்துல இதெல்லாம் இருக்கு, அப்படின்னு எதிர்த்துன்னு வச்சுக்கலாமே, நீ நேர்மையானால் நான் ஒத்துக்குவேன். ஹிந்து மதத்தை மட்டும் எதிர்ப்பது என்பது பகுத்தறிவு என்று சொன்னால் அது பகுத்தறிவு இல்லை. ஹிந்து மத எதிர்ப்பு என்பதற்காக பகுத்தறிவு என்ற முகமூடி போட்டுக்கொண்டு வரப்படுகிறது.
இப்ப இவங்க பகுத்தறிவு நவராத்திரி கொண்டாடுறாங்க இல்லையா? இப்ப நான் கேள்வி கேட்கிறேன், பகுத்தறிவு கிறிஸ்துமஸ் கொண்டாட பார்க்கலாம்,
பகுத்தறிவு பக்ரீத்
பக்ரீத், பகுத்தறிவு ரம்ஜான், அதுல உள்ள கேள்வி கேளுங்க, ஒரு 10 கேள்வி கேளுங்களேன். 4 கேள்வி கூட கேட்க முடியாது, அதுக்குள்ளார ஆளே காணாம போயிடுவாங்க, நடத்தவும் முடியாது. நோட்டீஸ் அடிச்சா கூட அடுத்த நிமிஷம் நோட்டீஸ் அடிச்ச இடத்தையே பிடிச்சி உள்ள ரவுண்ட் கட்டி வச்சிருவாங்க. ஆக இவங்களுடைய போலித்தனமான பகுத்தறிவுங்கிறது இதுதான். இப்ப என்ன பண்றாங்க இவங்க வந்து, இப்ப நான் ஒரு சஜஷன் கொடுக்குறேன், இவங்க வந்து இந்த மாதிரி திராவிட குழு அல்லது ஈவே ராமசாமி குழு அப்படின்னு வைங்களேன். அதாவது எப்படியே வந்து தன்னுடைய வளர்ப்பு மகளை திருமணம் செய்து கொண்டார், அதுக்காக ஒரு குழு அரேஞ்ச் பண்ணுங்களேன். அதே போல இவருடைய பெண் முன்னேற்றத்துக்காக இவ்வளோலாம் பேசியிருக்கார். பறையனும் அந்த பறச்சியும் ஜாக்கெட் போட்டனால்தான் துணி விலை ஏறி போச்சு அப்படி சொன்னது ஒரு பொம்மையா வைங்க. அந்த மாதிரி கொலுவுக்கு வந்து வீரமணியை கூப்பிட்டு திறந்து வைங்க, அறிவாலயத்துல வைங்க. ஈவே ராமசாமி செய்த புரட்சிகரமான அந்த பொன்மணிகள் எல்லாம் கொழு கொழுவா சரியா தயார் பண்ணி வைங்கள, செய்வீங்களா? ஆகவே ஹிந்து மத நிந்தனை மட்டுமே உங்களுடைய கண் முன்னால் இருக்கிறது. அது தெளிவா நம்ம புரிஞ்சுக்கணும். இவங்க நீங்க ஏதோ நிறைய தீம் கொடுத்துருக்காங்க ஒவ்வொரு நாளும் சொன்னீங்க, அதுல உள்ள எல்லாமே வந்து ஹிந்து மதத்தில் ஏற்கனவே இருக்கிறது.
இருக்கு.
விஞ்ஞானத்தை போற்றுவோம், ஹிந்து மதம் போற்றுவதை போல விஞ்ஞானத்தை வந்து போற்றக்கூடிய ஒரு அமைப்பு வந்து உலகத்துல எதுவுமே கிடையாது,
இந்து மதம் மட்டும்தான் விஞ்ஞானத்தை ஏற்றுக்கொண்டு இருக்கிறது.
ஏற்றுக்கொண்டிருக்கிறது. பாருங்க, அந்த 108 என்று நாம் சொல்கிறோம். அது என்ன 108 அப்படி பார்த்தோம்னா, பூமிக்கும் நிலாவுக்கும் நடுவில் உள்ள டிஸ்டன்ஸ் வந்து 108 times of the diameter of moon. இது எப்படி அந்த காலத்துக்கு தெரியும்? அதே போல பூமிக்கும் சூரியனுக்கும் நடுவில் உள்ள distance 108 times the diameter of earth. இந்த அறிவியல் உண்மை எப்படி தெரிஞ்சிருக்கு அந்த காலத்துல? இனிமேல் நிறைய சொல்லிக்கொண்டே போகலாம். ஆகவே அறிவியல் என்பது, விஞ்ஞானம் என்பது இந்து மதத்தில் மட்டும்தான் இருக்கிறது. அதே போல நீர் மேலாண்மை, எங்கேயாவது வந்து குளம் இருக்கக்கூடிய ஒரு புண்ணிய கஷேத்திரம் இருக்கக்கூடிய சர்ச் எங்கேயா நீங்க பாக்குறீங்களா? ஆனால் எல்லா கோயிலும் தீர்த்த குளம் இருக்கும். நீங்க பார்த்திருக்கீங்களே, தஞ்சாவூர்காரர் உங்களுக்கு சொல்ல புதுசா சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை.
ஆமா, எல்லாம்
ஆகவே நீர் மேலாண்மையை ஹிந்து மதம் போற்றியது போல வேற யாருமே போற்றல.
தலை விருட்சம் குளம் ரெண்டுமே.
ஏமா எக்காலஜி எல்லாமே. ஆகவே இப்படி எல்லாமே சொல்லிக்கொண்டே போகலாம். ஆகவே பகுத்தறிவை பற்றி பாடம் எடுப்பது ஹிந்துக்களுக்கு சனாதனத்துக்கு என்பது கொல்லனுக்கு போய் வந்து ஈ போய் அந்த கொல்லம் பற்ற ஈக்கு என்ன வேலைம்பாங்க, அந்த மாதிரி அங்க போய் ஈ இரும்பு எப்படி அடிக்கிறதுன்னு சொல்லி கொடுத்தா எப்படி இருக்கும், அந்த மாதிரிதான் இருக்கு, கிண்டல் அடிக்கிற மாதிரி இருக்கு. அதனால இது தெளிவா புரிஞ்சுக்கணும். ஒரே ஒரு சின்ன ஒரு கேள்வி கேட்கிறேன். இது வந்து இந்த பதில் எனக்கு கரெக்டா தெரியாது, வேற ஒருத்தர் சொன்ன பதில் தான் நான் சொல்ல போறேன்.
இந்த கடவுள் மறுப்பு, இறை மறுப்பு, நாஸ்திகம் என்று சொல்றாங்க இல்லையா, அந்த நாஸ்திகத்தை பற்றிய அதிகமான நூல்கள் வந்து எந்த மொழியில இருக்கும்? அதிகமான நூல்கள் உங்களுக்கு ஏதாவது ஐடியா இருக்கா?
சான்ஸ்கிரிட்ல தான் இருக்குமோன்னு தோணுது.
சரியா சொன்னீங்க. உண்மையிலே நீங்க பெரிய ஞானி தான். அமர்த்தியாசன் இதை சொல்லியிருக்கிறார். பொருளாதாரத்தில் நோபல் பரிசு பெற்ற அமர்த்தியாசன், இவர்கள் முட்டு கொடுக்க அமர்த்தியாசன் என்ன சொல்லியிருக்காருன்னா, நாத்திக கருத்துக்கள் அதிகம் உள்ள நூல்கள் அதிகம் உள்ள இதுவும் சம்ஸ்கிருதம் தான்.
அதான் இவர்கள் முட்டு கொடுக்கக்கூடிய அமர்த்தியாசன்.
அவர் நிறைய படிச்சிருப்பார், ஆனா அவர் சொன்ன உண்மையா இருக்கும். அதை சொல்லிட்டு இந்த அளவுக்கு வந்து பகுத்தறிவுக்கு இடம் கொடுக்கக்கூடிய ஒரே இது மதம் வந்து ஹிந்து மதம் தான் வந்து அமர்த்தியாசன் சொல்லியிருக்கார். நான் சொல்லலை, இவங்க சொல்லக்கூடிய அமர்த்தியாசன் தான். என் பகவத்கீதையில அதான் வருகிறது. என்னன்னா, கீதையில எல்லாம் சொல்லி முடிச்ச பிறகு என்ன சொல்றாருன்னா கிருஷ்ணர், நான் சொன்னதெல்லாம் வந்து ஒரு பெரிய பரம ரகசியமான பல உண்மைகள்லாம் வாழ்க்கை ரகசியங்கள் சொல்லியிருக்கேன். ஆனால் கூட இதெல்லாம் உனக்கு வந்து ஏற்புடையதாக இருந்தால் தீர ஆராய்ந்து யோசித்து அப்புறம் நீ ஏத்துக்கோ. இந்த கீதையில கடைசியா அவர் சொல்றார். பிரம்மசூத்திரத்துக்கு வந்து சங்கரர் வந்து உரை எழுதுறார். அந்த உரையில என்ன சொல்லியிருக்காருன்னா, இதெல்லாம் வந்து ஹிந்து மதத்துல இருக்கு, பல பேர் தெரியாது. சூரியன் வந்து நெருப்பு வந்து சுடுகிறது என்றால் நீ வந்து ஏத்துக்காத. அப்படி வேதத்திலே பல நூறு இடங்களே சொல்லப்பட்டிருக்கின்றது என்று சொன்னால் கூட ஏற்றுக்கொள்ளாதே. நீ பிரமாணமாக கையை வச்சு பார்த்து சுட்டு நெருப்பு சுடு ஏத்துக்கோ. இப்படி சங்கராச்சாரிய சொல்லியிருக்காங்க. இதை விட பெரிய நாஸ்திகம் எங்கெங்க தேவைப்படும், எங்கெங்க இருக்கு? ஆகவே பகுத்தறிவை பற்றி ஹிந்து தர்மத்துக்கு பாடம் எடுக்கிறதுக்கு யாருக்கும் எந்த அருகதை கிடையாது. இதுக்காக இந்த உதாரணங்களை சொல்ல வரேன். இந்த கண்காட்சி, இந்த நவராத்திரி குழுவா என்ன நிகழ்ச்சியோ அது தடை செய்யப்பட வேண்டும். தடை செய்யப்படாவிட்டால் ராமகோபாலன் ஜி அவர்கள் கொடுத்த வழியின்படி ஹிந்து முன்னணி மூலமாக அங்கு வேறு குழு இழுத்த மாதிரி EV Ramasamy குழுவோ அல்லது கருணாநிதி குழுவோ இப்படி வைக்கக்கூடிய முயற்சி செய்தால்தான் இவர்களுக்கு புரியக்கூடிய மொழியாக இருக்கும் என்று சொல்லி, அதற்கான சூழ்நிலை வராது, இவர்கள் புரிந்து கொள்வார்கள் என்று சொல்லி இந்த செய்தியை நிறைவு செய்கிறேன்.